வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் Big topic இல்லை, இருந்தாலும் ரசிகர்கள் பல பேரும் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இந்த டாப்பிக்கை கையில் எடுத்திருக்கோம். டிஸ்க்ளைமர் முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பிக்கிறேன். பிரபல தயாரிப்பாளர் Ravindhar இருக்கார்ல, இவருக்கும் பிரபல சீரியல் நடிகை மகாலட்சுமி இருக்காங்களே, இவங்களுக்கு இடையில நடந்திருக்க திருமணம், இதை பற்றி தான் நிறைய விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஊர் உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விவகாரம், மற்ற பக்கங்களில் இன்னும் பல விஷயங்கள் போய்கிட்டு தான் இருக்கு. இந்த வேக்சின் சார்ந்து கூட பெரிய கான்ட்ரவர்சி இப்போ இந்தியாவில் எழுந்திருக்கு, இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த எல்லா விதமான விஷயங்களையும் அப்படி ஓவர்டேக் பண்ணி ஒரே ஒரு விஷயம் மட்டும் டாப்ல நிற்குது. தமிழகத்தில் மட்டும் சொல்கிறேன், கடந்த ரெண்டு நாட்களாக இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தயாரிப்பாளர் ஒருத்தருக்கும் ஒரு சீரியல் நடிகைக்கும் திருமணம் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த விஷயம் சார்ந்துதான். இது நம்ம கண்டென்ட் லிஸ்ட்ல கிடையாது தான், ஆனால் பல பேரும் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோ ஃபேக் மாதிரி தெரியுது ப்ரோ, இதை பற்றி என்ன சொல்ல முடியுமா அது இதுன்னு. ஏன்னா ரசிகர்கள் இவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்களோட வேலை தான் நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாம் ஒரே ஃபீல்டு தான், கிட்டத்தட்ட விஜயவா தான். அப்படி இருக்கிறப்ப இந்த கிளாரிஃபிகேஷன் பல பேரும் கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறாங்கன்ற ஒரே காரணத்தினால தான் இந்த கண்டென்ட்டை எடுத்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப இன்டெப்த்தாக போகாமல் மேலோட்டமாக பார்த்துடலாம். ஏன்னா பர்சனல் இஷ்யூஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே, அதனால் மேலோட்டமாக மட்டும் சொல்ல, ரொம்ப இன்டெப்த்தாக வேண்டாம். இவங்களுக்கு அறிமுகம் பெருசாக வேண்டாம்னு நினைக்கிறேன். மகாலட்சுமி அவர்கள் இவங்க பிரபல டிவி தொகுப்பாளினியா வலம் வந்து அதுக்கப்புறமா சீரியல் இண்டஸ்ட்ரியில கோல வச்சுனாங்க. இப்போ சினிமாலையும் புதிய அத்தியாயம் படைக்கிறதுக்கு ரெண்டு படங்கள் வர கம்மிட்டாக நடிச்சிருக்காங்க. அந்த அப்டேட் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. இவங்க படிச்சது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன். வேற எந்த காலேஜும் கிடையாதுங்க, சென்னையில ரொம்ப ரொம்ப பிரபலமான காலேஜா இருக்கு பாருங்க, டபிள்யூசிசி. அந்த காலேஜில் படிச்சவங்க தான் இவங்க. இவங்க படிப்பை முடிச்சதுமே உடனடியாக விஜேவா களம் இறங்கிட்டாங்க. கலக்கோ கலக்குன்னு கலக்குனாங்க. விஜேவா ஒர்க் பண்ற ஒருத்தவங்களுக்கு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகுறதுலாம் பெரிய விஷயங்க. அதெல்லாம் ஆக்சுவலாக நிறைய விஜேவோட கனவு. இப்போ இந்த ஷோ பண்ணிட்டே இருக்கிறவங்க வெளியே அப்படி போறப்ப பொதுவாக வெளியே போகும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டைம்ல யாராவது வந்து செல்ஃபி கேட்டாங்க அப்படின்னாலே ஒரு பூரிப்பா இருக்கும். பா ஏதோ உருப்படியாக பண்ணிருக்கோம்பா லைஃப்ல, நல்ல விஷயம் பண்ணிருக்கோம், அதனால தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஃபேன் பேஸை, அந்த அளவுக்கு பெரிய ஃபேன் பேஸை கட்டி வச்சிருக்கவங்க தான் மகாலட்சுமி அவர்கள். இவங்க நடிச்சிருக்க சீரியல்ஸ் பட்டியல் எடுக்க முற்பட்டவங்க. போகுது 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 போய்கிட்டே இருக்கு. எல்லாமே டாப்பு. எல்லா முன்னணி சீரியல்கள்லையும் இவங்க முகத்தை பார்க்க முடியும். முக்கியமான கேரக்டர்ஸ்ல வேற இவங்க நடிச்சதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த மெகா தொடர்கள் பட்டியலை இப்ப பார்த்துட்டு வந்துருங்க. தேவதையை கண்டேன், அசோகவனம், பைரவி ஆவிகளுக்கு பிரியமானவள், வாணி ராணி, பொண்ணுக்கு தங்க மனசு, செல்லமே, அணு அளவும் பயமில்லை, ஆபீஸ், ஒரு கை ஓசை, அரசி, உதிரி பூக்கள், திருமாங்கல்யம், பிள்ளை நிலா, யாமிருக்க பயமேன், ஆண் பாவம், கேளடி கண்மணி. நம்ம இது வரைக்கும் பார்த்தாலும் வெறும் இன்ட்ரோடக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கே புரியும். ஏன்னா தனிப்பட்ட ஒரு விஷயம், அதெல்லாம் ரொம்ப தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த விஷயம், ரொம்ப இன்டெப்தா போக வேணாம். ஆனா அந்த விஷயத்த மேலோட்டமா சொன்னாதான் இவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை கடந்து வந்திருக்கான்ற விஷயம் உங்களுக்கு புரியும். அதனால மேலோட்டமா சொல்றேன்.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அனில் அப்படின்ற நபர் கூட திருமணம் நடந்து முடிஞ்சது. இவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்காங்க. கருத்து வேறுபாட்டால இவங்க ரெண்டு பேரும் பிரியிற சூழல் ஏற்பட்டுச்சு. அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க, இவர் ஒரு பக்கம் வந்துட்டாரு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஒரு பெரிய புயல் கிளம்புச்சுங்க. அப்பெல்லாம் இந்த நியூஸ் தான் ஒட்டு மொத்தமா எல்லா மீடியாலையுமே மெயின் நியூஸா அலங்கரிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி இஷ்யூவா ஆரம்பிச்சது, பெரிய பூகம்பமா வெடிச்சது. இந்த நடிகர் ஈஸ்வர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? கண்டிப்பா ஒரு முகத்தை பார்த்துருப்பீங்க காட்சிகள்ல. அவர் கூட இவங்க சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு எழும்புச்சு. இல்லைன்னப்பா தப்புன்னு கேட்கலாம். ஆக்சுவலா ஈஸ்வர் அவர்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிடுச்சு. இந்த குற்றச்சாட்டை முன் வச்சது ஈஸ்வர் அவர்களோட மனைவி ஜெயஸ்ரீ அவர்கள் தான். இது போல முதல் மனைவி நான் இருக்கும்போது இது போல வேலையை பண்றாரு, இதுக்கப்புறம் நிறைய அலிகேஷன்ஸ்லாம் முன் வச்சாங்க. அதெல்லாம் நாகரிகம் கருதி வெளியே சொல்ல வரான்னு பாக்குறேன். அவ்வளோ கொஞ்சம் கடுமையான விஷயங்களா இருக்கும், புரிஞ்சுக்குங்க. இது மாதிரி நிறைய அலிகேஷன்ஸை ஈஸ்வர் அவர்களுக்கு எதிராக ஜெயஸ்ரீ அவர்கள் முன்வைக்கவே கைது வரைக்கும் போச்சுங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. உள்ள போனதுக்கு அப்புறமும் இந்த தலைவலி குறையும்னு பார்த்தா அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. பிரச்சனை ரொம்ப பெருசா மாறுச்சு. முக்கியமான சமூக ஊடகங்கள்ல மாறி மாறி பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் ஜெயஸ்ரீ அவர்கள் அழுதபடியே பேட்டி கொடுக்கறது, இன்னொரு பக்கம் ஈஸ்வர் அவர்கள் பேட்டி கொடுக்கறது, அங்க ஜெயிலிருந்து வந்த பிற்பாடு இது மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சுங்க. இதுல குறிப்பா ஈஸ்வர் அவர்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா இவர் எப்பதான் பேசுவார்னு பல பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய இஷ்யூவா மாறிடுச்சு. ஒரு லேடி கண் கலங்குறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுமே அவ்வளவு பெரிய எக்ஸைட்டா பார்த்தாங்க, இவர் தரப்பு என்ன விளக்கத்தை சொல்லுவாருன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு குறிப்பிட்ட பேட்டியில ஈஸ்வர் அவர்கள் அழுதாப்புல. ஒரு விஷயத்த சொல்ல போகும்போது அழுதாரு, அதையும் நான் சொல்ல விரும்பல. என்னென்ன சொன்னாரு பாத்தீங்கன்னா, முக்கியமா அதுல குழந்தையோடு ஜெயஸ்ரீ பேட்டி கொடுத்திருக்காங்க, இது எவ்வளவு கொடுமை பாத்தீங்கன்னா அப்படின்னு சொன்னார். இந்த தம்பதிக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுங்க. ஆனா குழந்தையோட பயாலஜிக்கல் ஃபாதர் இவர் கிடையாது, ஈஸ்வர் கிடையாது. ஆனா அந்த குழந்தைய தன்னோட குழந்தையா நினைச்சுதான் தான் வளர்த்ததா இவர் சொல்லியிருந்தாரு. அந்த குழந்தை மேல நான் அவ்வளவு பாசம் வச்சிருக்கேங்க, ஆனா அந்த குழந்தைய கூட வச்சுக்கிட்டு இவங்க பேட்டிலாம் கொடுக்குறாங்க, நாளை பின்ன அந்த குழந்தைய சார்ந்தவங்க பார்த்தாங்கன்னா அவங்க கஷ்டப்பட மாட்டாங்களா, எதுக்குங்க இது போல ஜெயஸ்ரீ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஆதங்கப்பட்டாரு. அதுவும் அந்த பேட்டியில அந்த குழந்தைய கூட இருக்கிறத பாக்குறப்ப எனக்கே, அந்த குழந்தையோட பயாலஜிக்கல் ஃபாதரா இல்லாத எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, அந்த குழந்தையோட அப்பா பார்த்தானே எவ்வளவு கஷ்டப்படுவார்னு கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாரு. என்னை ஜெயஸ்ரீ அடிச்சதற்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அவங்க கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குன்றாங்களே, அது எல்லாத்தையும் கொடுக்க சொல்லுங்க, நான் அவங்களை அடிச்சதா சொல்றாங்களே அந்த எல்லா விஷயங்களையும் சமர்ப்பிக்க சொல்லுங்க ஆதாரமா, அப்ப எல்லாம் ஒத்துக்குங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, ஆனா நான் அவங்களை அடிச்சதுக்கான ஆதாரம் அவங்க கிட்ட கிடையாதுன்னு ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு வந்தாரு. பணத்துக்காக தான் ஜெயஸ்ரீ அவர்கள் இப்படி பண்றதா கூட ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாருங்க. ஆக்சுவலா இது உங்களுக்கு ஹார்ஷான குற்றச்சாட்டா தெரியும், ஆனா இதை விட மோசமான குற்றச்சாட்டுகள்லாம் ஈஸ்வருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. நாகரிகம் கருதி பெருசா சொல்லலாம், அவ்வளவுதான். அண்ட் இதை தொடர்ந்து பல பேரை முணுமுணுக்க ஆரம்பிச்சது. ஏன்பா இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, மகாலட்சுமி அப்படின்ற ஒரே ஒரு பொண்ணை பேஸ் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு, ஆனா அவங்க வாய் திறக்காம இருக்காங்களே, அது இதுன்னு பல பேருமே முணுமுணுக்க ஆரம்பிச்சு இவங்களதோ மெயின் அக்யூஸ்ட் மாதிரி சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய பேர் சித்தரிச்சாங்க அந்த டைம்ல. நிறைய பேர் நிறைய பதிவுகள்லாம் இட்டிருந்தாங்க. அதெல்லாம் இப்பயே சொல்ல வேணாம்னு பார்க்குறேன், ஏன்னா மேரேஜ் ஆகியிருக்கு, ஹர்ட்டிங்காக இருக்கும் அதெல்லாம், அதனால அதை தவிர்த்துடலாம். மகாலட்சுமி அவர்கள் சில நாட்கள் கழிச்சு ஒரு குறிப்பிட்ட சமூக ஊடகத்துல பேட்டி கொடுத்திருந்தாங்க. நிறைய விஷயங்கள் ஓப்பன் பண்ணி பேசியிருந்தாங்க. ஷூட்டிங்க்கு இடையில வந்து தான் பர்மிஷன் வாங்கிட்டு வந்து தான் அந்த பேட்டியை கொடுத்திருந்தாங்க. அவங்களே சொன்னாங்க, இல்லைங்க இந்த விஷயம் பெருசா மாறிக்கிட்டு இருக்கு, என்னை வச்சு பெருசா மாறிக்கிட்டு இருக்கு, நான் இதுல பேசாமே இருந்துட்டேன் அப்படின்னா இந்த பிரச்சனையில நான் தான் தப்பு பண்ணுன்ற மாதிரி மாறிடும், அதனால தான் இப்போ ஓப்பன் பண்ணி பேட்டி கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மகாலட்சுமி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நானும் ஈஸ்வரும் நண்பர்கள் மட்டும்தான், எதுக்காக என்ன இந்த விஷயத்துக்குள்ள இணைச்சி இந்த அளவு அசிங்கப்படுத்துறான்னு எனக்கு தெரியலன்னு அவங்க ஆதங்கத்தோட பதிவு பண்ணியிருந்தாங்க. யாரு? மகாலட்சுமி அவர்கள். ஜெயஸ்ரீ கிட்ட நான் அதிகமாக பேசினது கூட கிடையாதுங்க, ஹாய் பாய் இவ்வளவுதான் அதிகபட்சமா இருக்கும், நாங்கள் முறைச்சிக்கிறதோ சண்டை போடுறதோ எதுவுமே இருக்காதுங்க, நானும் ஈஸ்வரும் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவுதான், எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை அதுதான். ஆனா இவங்க எதுக்காக என் பேரை உள்ள கொண்டு வந்தாங்கன்னு சத்தியமா எனக்கு புரியலன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் தோணுதுன்னு இவங்க சொல்ல ஆரம்பிச்சு என்ன தெரியுமா சொன்னாங்க, அதுக்கு இது போல டிவோர்ஸ்க்கு அவங்க மூவ் பண்றாங்க, இதுக்கு நிறைய காரணங்கள் தேவைப்படும், அதுல ஒன் ஆஃப் the ரீசனா என் பேரை உள்ள அவங்க கொண்டு வந்திருக்கலாம் போல அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி இவங்களோட தரப்பு விளக்கம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட ரசிகர்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தாங்க. ஓகேப்பா இவங்க மேல பெருசா தப்பு இல்லாத மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஸோ மூணு பேர் பக்கமும் மூன்று நியாயங்கள் இருந்துச்சு. எப்பவுமே நம்ம பண்றது நம்மளுக்கு நியாயமாக தானே தெரியும், அதனால தான் மூன்று நியாயங்கள்னு சொல்லியிருந்தேன். ஆனால் விடன்றது கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. சரி விடுங்க, இதெல்லாம் எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த மணமகன் இருக்கார் பார்த்தீங்களா, ரவீந்திர அவர்கள், அவரை பத்தி பார்க்கலாம். ravindhar சந்திரசேகர், இவருக்கு பன்முகத்தன்மை இருக்கு, நல்ல தயாரிப்பாளர், நல்ல இயக்குனர், இப்ப சமீப காலமா பேர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. இன்னொன்னு ஒரு நல்ல விமர்சகருங்க. அதுவும் பிக் பாஸ் இருக்குல்ல, அதை இவர் அளவுக்கு வேற யாரும் விமர்சிக்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வார்த்தை பிரயோகங்களும் இருக்கும், கண்டென்டடாகவும் இருக்கும். பிக் பாஸ்க்குள்ள பெருசா ஆழமான கண்டென்ட் இல்ல, சமுதாயத்துக்கு தேவையான மாதிரி, அது என்டர்டைன்மெண்ட் ஷோ அவ்வளவுதான். ஆனா அதுல இருந்தே கண்டென்ட்டை எடுத்து உருவி அதை ஒரு கண்டென்ட்டா பெருசா மாத்தி பேசலாம் திறமை வேணும். அந்த திறமை ரவீந்திர அவர்கிட்ட இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுவும் பிக் பாஸ்ல நடிகை வனிதா அவர்களோட அந்த எபிசோட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த டைம்ல பிக் பாஸுக்கு கிடைச்ச வியூவர்ஷிப் அளவுக்கு இவருக்கான வியூவர்ஷிப்பே கிடைச்சதுன்னு சொல்லலாம். அவ்வளோ கண்டென்ட்டை கொடுத்து கொடுத்து ஒரு ஃபேன் பேஸே இவர் உருவாக்குனாப்ல. ஸோ தயாரிப்பாளராக இருந்தும் ஒரு விமர்சகராக மாறியும் அதில் கோல வச்சுனாரு. இந்த லிப்ரா ப்ரொடக்ஷன்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா சினிமாவில்? அது வேற யாருக்கும் சொந்தமானது கிடையாது, சாட்சாத் ரவீந்திர அவர்களுக்கு சொந்தமான தயாரிப்பு நிறுவனம் தான். என்னப்பா பேரே வித்தியாசமா இருக்குன்னு நினைக்காதீங்க. இவரோட ஜோடியாக் சைன் பார்த்தீங்கன்னா லிப்ராங்க, அதே அப்படியே ப்ரொடக்ஷன் கம்பெனி பேரா மாத்திராப்பல, அவ்வளவுதான் சிம்பிள். ravindhar அவர்கள் பெரிய பட்ஜெட் படத்தெல்லாம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக எடுக்கிறவர் கிடையாது. ஏன்னா சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஃபண்டுன்றது எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு, அது இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ஆரம்பிச்சாப்ல ப்ரொடக்ஷன் அப்படின்ற வேலையை. ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே கம்மி பட்ஜெட் படங்கள்ல மட்டும்தான் காசை இறைப்பாரே தவிர ஒட்டு மொத்தமாக போட்டுட்டு அப்படி ஒதுங்கி ஆண்டியா நிற்பாங்களே, அந்த ஒரு ரிஸ்க் அவர் எடுக்கவே இல்லை. அதை நம்ம இங்கே சொல்லி ஆகணும். இவர் தயாரித்த படங்களை பிரதான படங்கள் பார்த்தீங்கன்னா சுட்ட கதை, நலனும் நலாந்தினியும், கொலை நோக்கு பார்வை, கல்யாணம், முருங்கைக்காய் சிப்ஸ், முன்னறிவான். இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிற முன்னறிவான், அதுக்கான ப்ரொமோஷன் ஒர்க் இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவர் இயக்குனராகவும் அவதாரம் எடுத்திருக்காப்புல மார்க்கண்டேயனும் மகளிர் கல்லூரியும் அப்படின்ற படத்தின் மூலமா.
ஏற்கனவே பன்முகத்தன்மை, இதுல இந்த தன்மையும் புதுசா சேர்ற மாதிரி இருக்கு. ஓகே, இப்ப ரெண்டு பேரை பார்த்தோன்னா அடிப்படை உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. இப்ப அந்த ரெண்டு அடிப்படைகளையும் ஒரு புள்ளியில கனெக்ட் பண்ணலாம். ரவீந்தர் அவர்களுக்கு இப்பதான் திருமணம் நடந்திருக்கிறதா பல பேரும் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது தப்புங்க. ரவீந்தர் அவர்களுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்திருக்கு. ஆனா அந்த திருமண பந்தம் நிலைக்கல, விவாகரத்து ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஓகேவா? சோ மகாலட்சுமி மாதிரியே ரவீந்தர் அவர்களும் ஆல்ரெடி மேரிட் ஆகி இருந்தவர் தான். ரவீந்தர் அவர்களோட சமீபத்திய படம் ஒண்ணுத்துல மகாலட்சுமி இருக்காங்களா, அவங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் ரெண்டு பேருக்கு இடையில காதல் மலர்ந்திருக்கு. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரோட ஃபேமிலி இருக்கு பாத்தீங்களா, அவங்க கிட்ட கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அது ஒரு பெரிய போராட்டமா போயிருக்கு போல இருக்கு எங்களுக்கு வந்த சோர்ஸ் படி பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு வழியா ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்தோடு தான் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்குங்க. எங்க திருப்பதியில. ஆக்சுவலா இவங்க திருமணம் பாத்தீங்கன்னா வர நவம்பர் மாசம் நடக்கிறதா தான் முதல்ல பிளான் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஆனா மகாலட்சுமியோட அண்ணன் கிரண்குமார் அப்படின்ற ஒருத்தர் அப்ராட்ல இருக்கிறவர், இங்க கிடையாது. ஓகேவா? அவர் திடீர்னு இங்க வரவே உடனடியா மேரேஜ் இப்ப முடிச்சிடலாம், ஏன்னா திரும்ப போயிட்டேன்னா எப்ப வருவார்னு தெரியாது சொல்லிட்டு தான் இமிடியேட்டா அவங்க முடிவு பண்ணி இந்த மேரேஜை நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த மேரேஜ் நடந்த விஷயமா இருக்கட்டும், இவங்களோட காதல் கதையா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியிலே யாருக்கும் தெரியலங்க. அவ்வளோ சீக்கிரசியா போயிட்டு இருந்திருக்கு. ஏன்னா கிசு கிசுனாச்சு அப்பப்போ ஒண்ணு வெளியே வரும். இவங்க விஷயத்துல ஒண்ணுமே வெளியே வரல, அந்த அளவுக்கு சட்டலா தான் இருந்திருக்கு. எப்படிடா வெளியே வர்றது அதிசயமா இருக்கு. இங்க இருக்க நிறைய இந்த சினிமா பீட்டை கவர் பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அந்த அளவு அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவு சட்டலா இருந்திருக்காங்க. ஓகே, ஒரு வழியா திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இது வரைக்குமே தமிழக மக்களுக்கு தெரியாது திருமணம் நடந்துச்சான்னு சொல்லிட்டு அந்த இடத்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நடந்து முடிஞ்ச உடனே ஒரு புகைப்படம் அப்படியே சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்ட் அடிக்க ஆரம்பிக்குது. நிறைய பேர் அதை ஃபேக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம முதல்ல பார்க்க போறது பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி இருக்காங்களே, அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ரெண்டு முக்கியமான பதிவுகளை இட்டிருந்தாங்க, திருமணத்துக்கு பிறகான பதிவுகள். அதுல இவர் தாலி கட்டுற மாதிரி போட்டோ இருக்கும், அது கூட ஒரு சில டெக்ஸ்ட் அவங்க பயன்படுத்தி இருந்தாங்க. என்னென்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் இதயத்தை நீ திருடி விட்டாய். யார? நம்ம ரவீந்தர் இருக்காரா, அவர் சொல்றாங்க, என் இதயத்தை நீ திருடி விட்டாய், ஆனாலும் அதை உன்னுடனேயே வைத்துக் கொள்ள அனுமதிக்கிறேன். கவிதை, என் வாழ்வில் நீ கிடைத்ததால் நான் அதிர்ஷ்டசாலி, உனது அன்பால் என் வாழ்க்கையை நிரப்புகிறாய், லவ் you அம்முன்னு போட்டிருப்பாங்க. ஓகே, அடுத்தபடியா நம்ம ரவீந்தர் அவர்களோட ஃபேஸ்புக் பதிவு என்னன்றதை பார்த்துடலாம். இவரும் அதே போல தாலி கட்டுற போட்டோ போட்டு அது பக்கத்துல அந்த டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஆக்சுவலா நம்மால் ஏற்கனவே பயங்கரமா ஃபன் பண்ணுவாப்ல, இதுல ரொம்பவே ஃபன் பண்ணி வச்சிருந்தாரு. மகாலட்சுமி போல ஒரு பொண்ணு கிடைச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா அந்த மகாலட்சுமியே வாழ்க்கையா கிடைச்சா அப்படின்னு போட்டுட்டு அங்க மூணு டாட்டு தொடரும் மாதிரி. இது கீழே பாத்தீங்கன்னா coming soon live in fat man facts, அவர் பண்ற ஷோ உங்களுக்கு தெரியும் நம்புறேன். குட்டி ஸ்டோரி வித் my பொண்டாட்டி அப்படின்னு போட்டிருந்தாருங்க. இப்போ அவரோட நேர்காணல் வந்திருக்கு, நீங்க அதையும் பார்த்திருப்பீங்க. கப்பலா ரெண்டு பேருமே அந்த நேர்காணல பல விஷயம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் பணத்துக்காக தான் மகாலட்சுமி அவர்கள் திருமணம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு சிலர் நெகட்டிவா பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு பதில் சொல்ற விஷயத்தையும் அந்த குறிப்பிட்ட நேர்காணல பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கு தெரியுமா? இது போல வார்த்தையில மத்தவங்க கை காட்டி பேசுறது. நம்ம வீட்டுல இருக்கிற ஒருத்தவங்க நினைச்சா கண்டிப்பா அந்த வார்த்தை நம்ம வெளியிட மாட்டோம். ஆனா சோசியல் மீடியா பக்கம் நிறைய பேர் இது போல நெகட்டிவா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கப்பல் இந்த விஷயத்த பேசும்போதே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் விமர்சனங்களை கடந்து வந்திருந்தாலும் இந்த வார்த்தைகளை கேட்கிறப்ப கஷ்டமா தான் இருக்கு. ஸோ ப்ளீஸ் மற்றவங்களை ஹர்ட் ஆகுற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது. ஓகே, இதை பார்த்து சந்தேகிச்ச பல பேர் இருக்காங்க. இந்த போட்டோ வெளியாச்சு பார்த்தீங்களா, இதை தான் சொல்றேன். இவங்களோட ரசிகர்கள் குழப்பத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. மகாலட்சுமி அவர்களோட ரசிகர்கள், ஏன்னா திடீர்னு நடந்த விஷயம் அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. இதை இது உண்மையா பொய்யான்னு பல பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு பகுதியாக தான் நம்ம வரைக்கும் வந்துச்சு. ஆமா இது உண்மைதான் அப்படின்ட்டு ஒரு பக்கம் ரவீந்திர அவர்களும் தன்னோட நண்பர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சோசியல் மீடியா மூலமாவே. மகாலட்சுமி அவர்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்களோட நெருங்கிய வட்டாரங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஓகே உண்மையிலேயே மேரேஜ் தான் நடந்திருக்கு, ஃபோட்டோஷாப்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ மகாலட்சுமி அவர்களோட ரசிகர்களே, ரவீந்திர அவர்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே, உங்களுக்கான கண்டென்ட் மட்டும் தான் இதை எடுத்திருந்தோம். அதை நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். ஏன்னா பொதுமக்களுக்கான முக்கியமான கண்டென்ட் இது கிடையாது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சிலரே ஒரு சிலரே வயிற்றெரிச்சலை இப்போ பல பேர் குதிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தான் ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். அவங்க அவங்க லைஃப் அவங்கவுங்க கையில் இருக்கு, அவங்க எதனா முடிவு பண்ணிட்டு போட்டோம். இதில் எதுக்காக நொட்டு சொல்லிக்கிட்டு இந்த பொண்ணு இதுக்காக தான் திருமணம் பண்ணியிருப்பாங்க, இவர் இதுக்காக தான் திருமணம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு அவங்களோட பர்சனலான கேரக்டரை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத வேலைங்க இதெல்லாம். ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், விவாதிக்க பல விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி விவாதிக்கலாம். இந்த கண்டென்ட் ஆக்சுவலாக எடுத்திருக்க மாட்டோம், நிறைய பேரும் கேட்டதுனால தான் சரி ரிசர்ச் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கப்புறமாவது வயிற்று எரிச்சலை குறைச்சிட்டு, புரியுது கஷ்டம் புரியுது, நைன்டிஸ் கிட்ஸ் நம்மளெல்லாம் மேரேஜ் ஆகாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு தெரியுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்காக அந்த வயிற்று எரிச்சலை மற்றவங்க மேலே அள்ளி தெறிக்க வேணாம். நமக்குன்னு நல்ல விஷயம் நடக்கும்ன்றதா நடக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்காங்க ரெண்டு பேருமே. ஏன்னா ரெண்டு பேருமே முதல் திருமணத்துல தோத்து போனவங்க. அப்படி இருக்கிறப்ப புதுசாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல வாழ்த்துவோம். அவங்கள போட்டு திட்டி தீட்டி பதிவுகளை இட்டு இந்த ஹேட்டடை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.